ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் உருளைக்கிழங்கு குழம்பு செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இதை செய்யலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கிறேன் பாருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். கடாயை வச்சாச்சு. கடாய் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு. எண்ணெய் கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போடணும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கலர் மாறக்கூடாது, திட்டமான அளவு பொரிச்சுக்கலாம். பாருங்க, செவந்து வந்து தீயக்கூடாது. பொடியாக நறுக்கின வெங்காயம், வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து செவுக்கணும். இது நல்லா செவுந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பச்சை வாசனை போகும். அதால் வெங்காயத்தை தீயாமல் கலர் மாறணும். பாருங்கள் எப்படி இருக்குது. கொஞ்சம் செவுக்கட்டும் பார்க்கலாம். இந்த பாருங்க, வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சு, தீயலை, கலர் வந்து பொன்னிறமாக இருக்குது. இப்போ வந்து 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கலக்கிக்கலாம். 3 தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா செவுக்கணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணு வச்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் விதக்கட்டும். தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா செவந்துருச்சு. அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு இது செய்கிறோம். ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தோசை இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். மஞ்சாத்தூள், தேவைக்கேற்ற மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1, 2, 3, 4, 5, 6 ஸ்பூன். 6 ஸ்பூன் போட்டு இருக்கிற தோசை இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே காமிக்கிறேன் வாங்க. உருளைக்கிழங்குக்கு குழம்பு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த பாருங்க, கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்க வேக வச்ச உருளைக்கிழங்கு 1/2 கிலோ. இதை வந்து மசிச்சு ஒன்று ரெண்டுமா அப்படியே கையில் அத்தி விட்டுக்கலாம். இந்த பாருங்க, வெந்த உருளைக்கிழங்க இப்படி எடுத்து நெசுக்கினாவே அது இதுவாகிடும். இந்த பாருங்க, இப்படி ஆகிட்டு அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு. சப்பாத்திக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்காக செய்யும்போது இறக்கலாம். தோசை இட்லிக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த பாருங்கள், திக்காயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துச்சு. கலர் பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே கொதிச்சுன்னு இருந்துச்சு. உருளைக்கிழங்கை போட்டுட்டு இந்த பாருங்கள் பபிள்ஸ் வருது. நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கலாம். இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் உருளைக்கிழங்கு குழம்பு இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கிரேவியும் சொல்லலாம், குழம்பு சொல்லலாம். சப்பாத்தி தோசைக்கு சூப்பராக இருக்கும். எல்லோரும் சாப்பிட வாங்க, செஞ்சு பாருங்கள் வீட்டில். பாய்.